சரவெடி இதழ் செந்தூர் முருகன் சேவை அறக்கட்டளையின் நிறுவனர் திரு ரா.சுரேஷ் அவர்களுக்கு Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கத்தின் சார்பாக முனைவர் ரேகா அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். எண்ணங்கள் தான் நம் வாழ்வை மாற்றும் வண்ணங்கள் என்பதற்கேற்ப நம் விழாவை அழகாக்க வருகை புரிந்திருக்கும் சரவெடி இதழ் செந்தூர் முருகன் சேவை அறக்கட்டளையின் நிறுவனர் திரு ரா.சுரேஷ் ஐயா அவர்களை முன்னிலை உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கம் நடத்துகின்ற இந்திய தாய் திருநாட்டின் இராணுவ வீரர்களுக்கான கௌரவ விழா இது ஒரு புனிதமான விழான்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்கே வந்திருக்கவங்க எல்லாமே நான் அப்படி தான் பார்க்குறேன். முதல்ல எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அன்பு சகோதரர் Kalam விதைகளின் ராஜா அவர்களுக்கும் இந்த அதிசய குடும்பம் ராஜா ரேகா அவர்களின் குடும்பத்துக்கு உண்மையிலேயே ரொம்ப நான் அரும்பாடுபட்டிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு குடும்பம் என்னுடைய உறவாக கிடைச்சதுக்கு நான் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேனாள் இராணுவ வீரர்களுக்கு விருது வழங்கும் விழாவில் இங்கே விருது பெறுகின்ற அத்தனை இராணுவ வீரர்களுக்கும் அவர் சார்ந்த குடும்பம் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதரி சொன்னது போல் ஜனவரி மாதம் நடக்க வேண்டிய இந்த இந்த விருது வழங்கும் விழா காலதாமதமாக நடந்திருக்கு. ஏன்னா ஒரு துரதிர்ஷ்டமான சம்பவம். அன்பு சகோதரர் ராஜா அவர்கள் அவர் அப்போ கூட பாருங்கள், அடுத்தவங்களுக்கு உதவி பண்ண போய் தான் இந்த ஒரு ஆக்சிடெண்ட் அவருக்கு நடக்குது. என்னென்னா ஜிப்மரில் அவர் நண்பருக்கு வந்து ரத்த தானம் பண்ணணும், ஏன்னா இந்த பிளட்டு குரூப்பு அவருக்கு தான் சம்மந்தப்பட்டிருக்கு. அது தெரிஞ்சவொடனே அவங்க கால் பண்ணியிருக்காங்க. மறுக்கவே இல்லை, உடனடியாக நான் வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரத்த தானம் குருதி குடல் கொடுத்துட்டு அவர் அந்த மாடிப்பட்டி மாடிப்படி இறங்கி வர பார்த்து ஜிப்மர் வளாகத்தில் அந்த படிக்கட்டில் விழுந்த அந்த முதுகுத்தண்டு வந்து உடஞ்சிடுச்சு. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இப்போ படுத்த படுக்கையாக இருக்கார். ஏன்னா அவர் இருந்தால் இந்த நிகழ்ச்சி இன்னும் சிறப்பாக இருக்கும். அது ரொம்ப ஒரு கடினமான ஒரு மன கஷ்டத்தை ஏற்படுத்துது. ஐயா அவர்கள், சகோதரர் அவர்கள் மீண்டு நலமுடன் வருவார். இன்னும் பல விருதுகளை அவர் வந்து வழங்கணும். என்கிட்ட சொல்ல பார்த்து கூட நான் சொல்கிறேன், எதுக்கு ஐயா இந்த சூழ்நிலை வேணாமே இருக்கட்டும். ஆனால் யாராக இருந்தாலும் இதை கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க. அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயந்தான், என் உயிரே போனாலும் இந்த விருது வழங்க விழாவை என் புள்ளையும் என் மனைவியும் கண்டிப்பாக இதை பண்ணுவாங்க. சிரிக்க வச்சிருச்சு உண்மையிலே. அந்த மனசுலாம் யாருக்குமே வராதுங்க. புதுவையில் வாழ்கின்ற ஒரு அதிசய குடும்பம் தான் இந்த குடும்பத்தை நான் சொல்லுவேன். ஏன்னா இவங்களுக்காக வாழ்ந்தே கிடையாது. என்னை என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் பார்க்குறேன். இவங்களுக்காக இவங்க வாழ்ந்தே இல்லை, அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்களுக்காக. கடவுள் கொடுத்த ஒரு வரம் இந்த புதுவை மண்ணில் இந்த அதிசய குடும்பத்துக்கு என்னுடைய மனப்பார்ந்த வா மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இராணுவ வீரர்களுக்கு கொடுக்கறது தான் இதில் சிறப்பான ஒரு விஷயம். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தியாகச்செம்மல் அப்படின்னு போட்டிருப்பாங்க. நடுவில் கூட வாட்ஸ்அப்பில் ஒரு படம் ஒன்று வந்திருக்கு, தியாகச்செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வந்துருக்காங்க. உண்மையிலேயே தியாகச்செம்மல் யாருன்னா, குடிச்சிட்டு கும்மாளம் போட்டு நடக்கின்ற இந்த உலகத்தில் இருபது இருபத்தி ரெண்டு வயசெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை நினைக்காம அந்த பனியிலையும் காத்துலேயும் தன் தாய் திருநாட்டுக்காக போய் உழைக்கின்ற ஒரு உன்னதமான படைப்பு யாருன்னா உங்களை தான் சொல்லுவேன். உண்மையிலே தியாக செம்மல் யாருன்னா நீங்கள் தான். கட்டின மனைவி ஒரு வார காலத்தில் கல்யாணம் பண்ணி அந்த இருகின மனசோட தன் தாய் திருநாடு என் தேசம் காப்பதுதான் முக்கியம், என் மனைவியின் வாழ்க்கை முக்கியம் இல்லை, என் குடும்பத்தினுடைய வாழ்க்கை எனக்கு முக்கியம் இல்லை, நான் நேசிக்கின்ற அந்த நாடு தான் எனக்கு முக்கியம் சொல்லி அந்த கஷ்டத்தோடு போய் அங்கே அந்த பனியிலையும் காத்திலையும் துப்பாக்கி ஏந்தி கிடைக்கிறத சாப்பிட்டுக்கின்னு தன்னுடைய உடலை வறுத்துக்கின்னு நம்மளுக்காக அங்கே தியாகம் செய்கிறார் பாருங்க. அவங்க தாங்க உண்மையிலேயே தியாக செம்மல். இந்த விழா, இந்த விருது கரெக்டான நபர்களுக்கு ஐயா கொடுத்துருக்காரு.
இவங்களை போற்றுதலுக்குரிய மனுஷனாக பார்க்கல, கடவுளோட மறு உருவமாக பார்க்குறேன். உண்மையிலே கடவுளோட மறு உருவம்தான் நீங்கள். இந்த செந்தூர் மத்திய அரசு இந்த செந்தூரோட பேரணியை நடத்தி எல்லா இராணுவ வீரர்களுக்கும் மரியாதை செஞ்சதில் மனப்பூர்வமான சந்தோஷமும் எங்களுக்கு ஏற்பட்டுச்சு. இன்னும் நீங்கள்லாம் வந்து கௌரவப்படுத்தப்படணும். அரசால் பல சலுகைகளை உங்களுக்கு கொடுக்கணும். எங்களுக்கெல்லாம் சில பேருக்கு வந்து அதாவது இவங்க இந்த தியாகம் பண்ணாங்க, இந்த உதவி பண்ணாங்க, இதுக்காக வந்து இவங்களுக்கு இந்த கலைமாமணி விருது கொடுக்குறோம், இதெல்லாம் இந்த விருதெல்லாம் பெருசே இல்லைங்க. உண்மையான விருது கொடுக்கணுன்னா உங்களை போன்ற மனிதர்களுக்கு தான் அந்த விருது கொடுக்கணும். உங்களை தான் இந்த அரசு அங்கீகரிக்கணும். உண்மையிலே நீங்கள் தான் முதன்மையான மனிதர்கள். எந்த ஒரு சுயநலமும் பார்க்காம, எந்த ஒரு தன்னலமும் இல்லாமல், எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் உழைக்கின்ற உங்களை போன்ற நபர்களுக்கு என்றைக்குமே எங்கள் போன்ற ஆட்கள் உறுதுணையாக இருப்பார்கள். விருது வாங்க வந்திருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தன் சொற் சொல்லாற்றல் மூலம் நம்மிடையே பகிர்ந்து கொண்ட ஐயா அவர்களுக்கு நன்றி.